முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதுசா செய்கிறேன், இவ்வளவுதான் செய்வேன் நினைக்காத, புதுசா செய்வேன். கடந்த ஆண்டுகள்ல உங்கள் வாழ்க்கையில எதை எதிர்பார்த்தீர்களோ இந்த புதிய ஆண்டுல தேவன் பெருசா செய்வார், கட்டாயம் பெருசா செய்வார். ஏசாயா 43:18 வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்தில் வழியையும் அவாந்தர வழியில் ஆறுகளையும் உண்டாக்குவேன். கர்த்தர் சொல்லுகிறார், நான் வெற்றிக்காக நாம் பாதையை ஏற்படுத்தி வைக்கிறேன், நீ பாதை போட வேணாம். வனாந்தரத்தில் வழியும் அவாந்தர வழி ஆறுகளையும் நான் உண்டாக்குவேன், நீ ஒன்றும் பாதை போட வேணாம். உன் வெற்றிக்காக நான் பாதை போட்டு வைப்பேன். அந்த போட்ட பாதையில நீ பின்னாடி வரணும். அதுல ஒரு காரியம் 18ஆம் வசனம் சொல்லுகிறார், முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். அப்படி சொல்லும் பொழுது இதுவரை உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் செய்த காரியங்களை நினைக்க வேண்டாம். நல்லா கவனிங்க. இதுவரை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில என்ன செய்திருக்கிறாரோ, என்ன அற்புதங்களை நடத்தி இருக்கிறாரோ அதை நினைக்க வேண்டாம். அதை விட பெருசா ஒண்ணு செய்வேங்கிறார். நல்லா கவனிங்க. நினைக்க வேண்டாம்னு சொல்லும் பொழுது அதை அப்படியே மறந்துருங்க, அதை விட்டுருங்க, அதுக்கு நன்றி சொல்ல வேணாம்னு சொல்லலை. முந்தினவைகள் நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம்னு சொல்லும் பொழுது நான் இவ்வளவுதான் செய்வேன், என்னால இவ்வளவுதான் முடியும் என்று கடந்த காலத்தில் நான் செய்ததை நினைத்து என்னை ஒரு லெவல்ல மட்டுப்படுத்திராதங்கிறார். புரியலீங்களா? இது வரைக்கும் நான் முன்னாடி அதை செஞ்சிருக்கேன், அந்த அற்புதங்களை செஞ்சிருக்கேன், இந்த அற்புதங்களை செஞ்சிருக்கேன், அவ்வளவுதான் என்னால செய்ய முடியும் என்று கடந்த காலத்தை நினைத்து நான் எதிர்காலத்தை செய்ய போற புதிய காரியங்களை தவற விட்டுறாதங்கிறார். நல்லா கவனிக்கிறேங்க. சங்கீதம் 78 ஆண்டவர் சொல்றார், இஸ்ரவேல் மக்களுக்கு கடிந்து கொள்ளுகிறார். அவங்க கடந்த காலத்தில் தேவன் அவர்களுக்கு செய்த நன்மைகளை மறந்தார்கள். மறந்ததை நினைத்து கடிந்து கொள்ளுகிறார். கடந்த காலத்தில் தேவன் உங்களுக்கு செய்த நன்மைகளை எல்லாம் அப்படி மறக்க சொல்லல, அந்த விதத்தில் மறக்க சொல்லலை. அது அப்படியே மறந்துருங்க, அப்படி விட்டுருங்க, அதை சிந்திச்சே பார்க்காதீங்க அப்படி சொல்லலை. கடந்த காலத்தில் உங்கள் வாழ்க்கையில தேவன் செய்த காரியங்கள்லாம் நினைச்சு பாருங்க, மனதில் வச்சுங்க. ஆனா தேவன்னா இவ்வளவுதான் செய்வாரு, இதுக்கு மேல தேவனால் செய்ய முடியாது என்று ஒரு லெவல்ல என்னை மட்டுப்படுத்தாதேங்கிறார். புரியுதா இல்லைங்களா? முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதுசா செய்கிறேன், இவ்வளவுதான் செய்வேன் நினைக்காத, புதுசா செய்வேன். கடந்த ஆண்டுகள்ல உங்கள் வாழ்க்கையில எதை எதிர்பார்த்தீர்களோ இந்த புதிய ஆண்டுல தேவன் பெருசா செய்வார், கட்டாயம் பெருசா செய்வார். நான் இன்னைக்கு பேசுகிறது என்னவென்றால், இதோ புதிய காரியங்களை செய்கிறேன்னு ஒரு எதிர்பார்ப்பை வைக்கிறார். முந்தின நினைக்க வேண்டாம், பூர்வமான சிந்திக்க வேண்டாம், இவ்வளவுதான் செய்வேன்னு நினைச்சு ஒரு மட்டுப்படுத்திராத. இதோ புதுசா செய்கிறேங்கிறார். புதுசா என்ன செய்யணும்? வனாந்திரத்துல வழிகளையும் அவாந்திர வழிகளில் ஆறுகளை உண்டாக்குவேன். அவாந்திரத்துல வனாந்திரத்துல ஆறுகள் வரும் என்று எதிர்பார்க்கவே முடியாது. எதிர்பார்க்காத புதிய வழிகளை வாசல் உனக்கு திறந்து வைப்பேன். அதனால புதுசா எதிர்பாருங்கிறார். நீங்க எவ்வளவு எதிர்பார்த்தாலும் உங்க எதிர்பார்ப்புக்கு மிஞ்சி கர்த்தர் செய்வார். என்ன, அவர் தான் கர்த்தருங்க. அநேக மக்கள் அந்த நாட்கள் ஆண்டவர் அதை செஞ்சார், இந்த நாட்கள் இதை செஞ்சாரு, 1947லாம் கர்த்தர் எப்படி நடத்தினார் தெரியுமா, அப்படி கடந்த நாட்களை செய்தான் நினைக்கிறார்கள் தவிர, கர்த்தர் கடந்ததை செஞ்ச நன்றி சொல்லு, தப்பு கிடையாது. ஆனா அவ்வளவுதான் நான் செய்வேன் என்று அதோட நின்றாதேங்கிறார். முந்திரவை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதுசா செய்கிறேன். புதுசுனா புதுசாவே செய்கிறேன். இது வரைக்கும் நான் அனுபவித்திராத, நீ யோசித்திராத, இப்படிலாம் கர்த்தர் செய்வாரா என்று சிந்திக்காத ஒரு புதுசா புத்தம் புதுசா செய்கிறேங்கிறார். அதுக்கு நாம் என்ன செய்யணும்? எதிர்பார்க்க வைக்கிறார். பக்கத்தோட சொல்லுங்க, நான் இந்த ஆண்டுல தேவனிடத்துல புதிய காரியங்களை பெரிய காரியங்களை எதிர்பார்க்கிறேன். ஆமென். இன்னொரு ஆள்கிட்ட சொல்லுங்க சிரிச்சுக்கிட்டே, இந்த ஆண்டிலே நாம் புத்தம் புதிய காரியத்தை, பெரிய காரியத்தை, மகத்துவத்தை எதிர்பார்க்கிறேன். ஆமென். பின்னால் இருக்கவங்ககிட்ட சொல்லுங்க, இந்த ஆண்டிலே மெய்யாகவே புதிய காரியத்தை, பெரிய காரியத்தை தேவனிடத்தில் எதிர்பார்க்கிறேன். ஆமென். உங்கள் எதிர்பார்ப்பை தேவன் நிச்சயம் ஏற்படுத்தி கொடுப்பார்.